அரிச்சந்திர குலத்தில் உதித்த இந்த லவணன் தன் குல ஒழுக்கப்படி ராஜசூய யாகம் செய்து முடித்தான். ஆனால் மற்றவர்களைப் போலன்றி இந்த யாகத்தை இவன் மானசீகமாக 1.5 வருஷ காலத்தில் செய்திருந்தான். ஆனால் யாக முறைப்படி வெளி தேசங்களில் யாகம் முடிந்ததும் 12 வருஷ காலம் சஞ்சரித்து பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய கிரமத்தை அனுஷ்டிக்காமல் போனதால் இந்த அனுபவம் சம்பவித்தது. யாகம் மானசீகமாக செய்யப்பட்டதால் இந்த அனுபவம் மானசீகமாகவே ஏற்பட்டது. அன்று ஜாலவித்தைக்காரனாக வந்தவன் ஒரு தேவதூதன். கடந்த பதிவுகளை பார்த்திருந்தவர்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் புரிந்திருக்கும். கடந்த பதிவுகளை பார்க்காதவர்களுக்கு அந்த பதிவிலே சொல்லப்பட்ட கருத்தை இங்கே நினைவூட்ட வேண்டியது கடமையாகிறது. ஒரு அரச சபையிலே இங்கே சொல்லப்பட்ட லவணன் என்கிற மன்னன் இருந்தான். அந்த மன்னனிடத்திலே தன்னுடைய மேதாவிலாசத்தை காட்டுவதற்காக ஒரு மாந்திரிகன் வந்திருந்தான். என்னுடைய மாந்திரிகத்தை கொண்டு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை என்னால் காட்ட முடியும் என்று சொன்னான். எங்கே செய்து காட்டு பார்க்கலாம் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த மாந்திரிகன் ஏதோ சில காரியங்களை செய்தான். அடுத்த வினாடி லவணன் என்கிற மன்னன் ஒரு தேசத்திலே பிறந்து பற்பல விதமான இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வாழ்ந்து முடிந்ததை 2 நிமிடங்களில் 70 வருட காலம் வாழ்ந்திருந்த அனுபவத்தை பெற்றான். இதை பற்றி நாம் கடந்த பதிவுகளிலே பார்த்திருந்தோம். அந்த நிலையை பற்றித்தான் இங்கே சொல்லுகிறார்கள். ஜாலவித்தைக்காரனாக வந்தவன் ஒரு தேவதூதன். அவன் சில நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த மன்னனை 70 ஆண்டு காலம் வாழ்ந்திருந்த ஒரு வாழ்க்கை அனுபவத்தை அடையும்படியாக செய்து விட்டான் என்பதை பார்க்க முடிகிறது. ஞானிகளால் எல்லாமே சாத்தியம். எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தி காட்டப்பட்டது என்று கேட்டால், 70 வருட வாழ்க்கை என்பது வெறும் 2 நிமிடங்களிலே முடிந்துவிடக்கூடியது. உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு 365 நாட்கள் என்பது ஒரு ஆண்டாக இருந்தால், இறந்து விட்டவர்களுக்கு 365 நாட்கள் என்பது ஒரு நாள்.